சற்று நில், பதற்றப்படாதே. இப்பொழுது உனக்கான ஒரு முக்கியமான செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ அங்கு என்ன செய்ய போகிறாள் இந்த தாய் என்று கேட்கின்ற கேள்விக்கு அத்துணைக்கும் பதில் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். ஓர் ஆயிரம் கேள்விகளோடு என்னை நோக்கி வந்திருக்கும் என் தங்கமே, உன் மனதின் சந்தேகத்தை தீர்த்து வைத்த இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் விதியே இப்படித்தானோ என்று எண்ணி விடாதே. உன் விதி மாறிவிட்டது. உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயத்தை நடத்தி தருவதற்கு ஒரு பெண்ணை அனுப்பி வைத்து விட்டேன். நிச்சயமாக நீ இதை பார்த்து தானாக வேண்டும். முக்கியமான உண்மையெல்லாம் இப்பொழுது உன் செவி சேர வரப்போகிறது. புதிய உறவை தேடிக்கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையே, நான் சொல்லும் நபரை மட்டும் நீ தவற விட்டு விடாதே. யார் அவர், எப்படிப்பட்டவர் என்ற நினைவுகளோடு நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ அடிக்கடி சிந்தித்து கொள்ளும் நபரே இவர்தான் என்று எனக்கு புரிந்துவிட்டது. அதன் பிறகும் நான் தொலைதூரத்தில் வைத்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணி விடாதே. அத்தனைக்கும் பிடித்தமான செயல்களை செய்வதற்குத்தான் இந்த வாராகி அடியெடுத்து வைத்து விட்டேன். எந்த உறவு இவர்தான் உனக்கு கடைசி வரை வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரைத்தான் உன் கண் முன்னே காட்டுவதற்கு வந்திருக்கின்றேன். சில சமயம் நாம் எவ்வளவுதான் உண்மை உண்மை என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் ஏமாற்றத்தின் விளிம்பில்தான் சிக்கி தவிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றதே என்று என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய். அத்தனை தவிப்புகளுக்கும் இப்பொழுது உனக்கான ஒரே பதில் கிடைக்கத்தான் போகிறது. என்ன தெரியுமா? நீண்ட காலமாக இந்த உண்மை உன் செவிகளில் வந்து சேருமா சேருமா என்று நானும் ஏக்கம் கொண்டு இருந்தேன். ஆனால் நீயோ நான் சொல்வதை கேட்டும் கேட்காமலும் கண்டும் காணாமலும் இந்த தாய் என்ன சொல்ல போகிறாள், பொறுமை நிதானம் என்று சொல்லிவிட்டு நம்மை தட்டி கழித்து விடுவாள் என்று நினைத்து கொண்டு என் வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்று கொண்டிருந்தாய். இப்பொழுது வந்து விட்டாய். நான் உனக்கானவரை மீட்டெடுக்க வந்து இருக்கும் போது நம்பிக்கையோடு கேள் என் தங்கமே. நீ சிந்தித்து கொண்டிருக்கும் அந்த புதிய உறவானவர் உன்னருகில் இருப்ப தகுதியுடையவர்கள்தான். உன்னருகில் இருக்க தகுதியுடைய அந்த புதிய உறவைத்தான் நான் உன்னிடத்தில் சேர்க்கப் போகிறேன். உன் ஆத்மாத்மமான உணர்வு இவர்தான் நமக்கானவர் என்று உன் மனதிலே தோன்றும். அந்த உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கும் வகையில்தான் அவரை உன்னிடத்தில் நான் அடையாளப்படுத்தப் போகிறேன். உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்துவிட்டது. விரும்பியதை விரும்பியவாறு அடையப் போகும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். மனதில் நினைத்த விஷயம் எப்படி அரங்கேறுமோ என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். அந்த விஷயத்தை அந்த உறவின் மூலமே நான் உனக்கு செயல்படுத்த வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை விட உன் வெற்றியின் தருணம் உன்னை தேடி வந்து விட்டது. அலட்சியம் செய்யாதே.
நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் அந்த உறவின் வலிமையை உனக்கு உணர்த்துவதற்குத்தான் இந்த வாராகி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை வழிவந்து விட்ட பிறகு இன்னும் சற்று நேரம்தான். உன் அன்பை புரிய வைக்காமல் இவ்வளவு காலமாக நீ தத்தளித்து கொண்டிருந்தாய். நீயோ உன் மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு இருந்தாய் தெரியுமா? நான் நல்லதுதான் செய்கிறேன், நன்மையை தான் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அதுவோ அவரிடம் போய் சேருகையில் அது நன்மை என்று தெரியாமலே அவர் இருந்து விடுகிறார். என்னவென்று பார்க்காமலே என்னை தவறுதலாக நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனம் தவியாக தவித்து கொண்டு இருந்தது. இனியும் நான் அந்த புரிதலையும் அறிதலையும் அவரிடம் சொல்ல வேண்டும் என்று நான் முடிவெடுக்காவிட்டால் நீ என் மீது கொண்ட பண்புக்கும் பாசத்திற்கும் அன்புக்கும் பக்திக்கும் என்ன அர்த்தம் இருக்கும்? அதனால் தான் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உனக்கான வெற்றி பாதையோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் என்ன நினைக்கின்றார் என்ற உண்மையையும் அவரிடம் புரிய வைப்பதற்காக நான் புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, நான் சொன்னதும் அவர் புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் நான் தான் தவறு இழைத்து விட்டேன் என்ற உண்மையை சொல்வதற்காக அவர் வந்து கொண்டு இருக்கும்போது இனியும் நடக்க இருக்கும் நல்லதை நீ ஏற்காமல் விட்டு விடாதே. நீ மட்டுமல்ல, நீ மட்டும் என் செல்ல பிள்ளை அல்ல, உன் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேரும் என் செல்ல பிள்ளைதான். உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் என் செல்ல பிள்ளைதான். அதனால் தான் உன்னை மட்டும் சந்தோஷப்படுத்தாமல் உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். யார் ஒருவரின் மூலம் உனக்கான நல்லது நடக்குமா நடக்காதா என்று ஏக்கம் கொண்டாயோ அந்த ஏக்கத்திற்கெல்லாம் பதில் கொடுக்கும் வகையில்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். உனக்கான உதவி சரியான நேரத்தில் சரியான முடிவை நோக்கி வந்து இருக்கும் போது நீ வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. நீ செய்கின்ற பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்து கொண்டு இருந்தாலே போதும், வருகின்ற உதவி தானாகவே வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த அந்த உறவானவர் உன்னை தேடி வருகையில் நீயோ அங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? மனம் போன போக்கில் கால் போன போக்கில் உன் செயல்களை அங்கு பிடிப்பே இல்லாமல் வாழ்வின் லட்சியமே இல்லாமல் சலிப்போடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். இப்போதெல்லாம் உன் மனம் சோர்வடைந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உன்னிடம் பேரில்லை, புகழில்லை. அதனால் நமக்கானவரை நம்மை வெறுத்துவிட்டு போய்விட்டாரோ என்ற எண்ணமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த எண்ணத்தை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இரு.
விரும்பியது விரும்பியவாறே கிடைக்கும் தருணத்தை எட்டி கொள்ளும் போது நிச்சயம் உனக்கான பெருமகிழ்ச்சிக்கான களம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. உனக்கு பிடித்த ஒன்றையும் நீ கேட்ட ஒன்றையும் தருவதற்குத்தானே இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் சற்றும் யோசிக்கிறாய்? சந்தேகப்படாமல் இரு. செய்வாளா மாட்டாளா என்ற நிலையை எண்ணி மனதிற்குள் ஒரு விஷயத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய். அதை நான் அந்த உறவின் மூலம் செய்ய வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் உண்மையான அன்பிற்கு ஏமாற்றம் இருக்காது என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ ஏன் வீணான சந்தேகத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய்? இழந்து விட்டேன், இழந்து விட்டேன் என்று இழந்து விட்டதையும் கடந்து போனதையும் நினைத்து கொண்டே இருந்தால் சர்வ நிச்சயமாக நம் வெற்றியின் பாதையை அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. துணிச்சலோடு போராடினால் மட்டும்தான் நமக்கான நிலையில் நாம் என்ன யோசிக்கின்றோம் என்று தெரிய வரும். நிம்மதியான மாற்றத்தை தேடி அலைந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கும் நிலையும் நிறையானது அல்ல. அப்படி இருக்கும்போது உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக மாறிவிடுவார்களோ என்று நினைக்கின்றாய். பிரிந்து சென்றவர்கள் இப்பொழுது எப்படி இருக்கின்றார் என்ற நிலையும் உன் மனதிற்குள் அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் புரிந்துவிட்டு போனால் பரவாயில்லை, புரியாமல் அல்லவா சென்று கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் மனம் பரிதவித்து கொண்டு இருக்கின்றது. நீ எங்கேயும் எப்பொழுதுமே நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருந்தாய். ஆனால் அந்த முயற்சியானதோ சில சமயத்தில் தோல்விகளை பெற்றுக்கொண்டு இருக்கின்றது என்று மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நாம் இருக்கின்ற விஷயத்தில், நடக்கின்ற காரியத்தில் எல்லோரிடத்திலும் நாம் நற்பெயரை வாங்க முடியாது. ஏனென்றால் நாம் எடுக்கின்ற முடிவு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நாம் வாழ்கின்ற சூழ்நிலை பொறுத்துதான் நமக்கான விஷயம் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலை கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ ஏன் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உன் வாழ்க்கையை அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கின்றாய். ஒருவருக்கொருவரை நாம் மாற்றத்தோடு இருக்கும்போது நீ உன் வாழ்க்கையை மாற்றத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறாய்? நாம் கைகளில் இருக்கும் விரல்களை ஒன்றுக்கொன்று வித்தியாசப்படும் போது நம் மனிதர்களின் மனநிலை அப்படியே இருந்து விடுமா என அது அப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டே இரு. குறை கூறியவர்களை பற்றி நீ மனதில் எந்த வருத்தமும் கொள்ளாதே. அவர்களும் இப்படித்தான் என்று நீ நினைத்துக்கொள். முதுகுக்கு பின்னால் பற்றி பேசியவர்களை வருத்தப்படாதே. அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை குறை சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் குறையை தவிர அவர்கள் நாவிலிருந்து நாம் எதையுமே கேட்க முடியாது. நீ நல்லதை செய்தாலும் உனக்கு வெற்றியை கிடைத்தாலும் இது கிடைக்காது, பெறாது, வராது என்றுதான் எதிர்மறை எண்ணத்தோடு பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் உன்னை தேடி வருகின்ற உறவானவரை நான் உனக்கானவராக மாற்றும் போது மற்றவர்களை பற்றி ஏன் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய்? அழுது புலம்பி தவிக்காதே. நிச்சயமாக உன் விதியின் தருணத்தை மாற்றியமைத்து என் அச்சாணி கொண்டு உனக்கு நம்பிக்கை தரும் நல்ல விஷயத்தை தான் தந்து கொண்டு இருப்பேன். என் வாக்கு இன்றே பலிக்கும் பார். யாரை நினைத்து நீ கண்கலங்கினாலும் அத்தனை பேருக்கும் நடுவிலும் உன் சொந்தமான உறவைத்தான் நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு புரிந்துவிட்டது. இனியும் நான் அவரை சேர்க்காமல் போனால் உனக்கான பாதையை தெளிவடையாது, உனக்கான பாதை முடிவடையாது. அதனால் இப்பொழுது அவரே உனக்கானவர் என்றுதான் அடையாளத்தோடு வந்திருக்கின்றேன். வரவேற்க தயாராக இரு, மகிழ்ச்சியாக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.